வணக்கம். இப்போலாம் நம்மள நிறைய பேரு சாட் ஜிபிடில ஏதாவது ஒரு கேள்வி கேக்குறோம், இல்லனா மிட் ஜேர்னில ஒரு படம் வரைய சொல்லி ஆச்சரியப்படுறோம் இல்லையா? இந்த Ai technology நம்மள அப்படியே மிரள வைக்குது. ஆனா இந்த ஆச்சரியத்துக்கு பின்னால ஒரு பெரிய கேள்வி ஒளிஞ்சிருக்கு. வாங்க, அத பத்தி தான் இன்னைக்கு கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்க போறோம்.
ஆனா இந்த ஏஐ ஹைப் பாத்தீங்கன்னா எனக்கு ரெண்டாயிரத்துல நடந்த டாட் காம் கிராஷ் ஞாபகத்துக்கு வருது. அப்போ என்னாச்சு? சும்மா ஒரு ஐடியாவை மட்டும் வச்சுக்கிட்டு எந்த வருமானமும் இல்லாத பல கம்பெனிகளோட ஷேர் விலை எங்கேயோ போச்சு. அப்புறம் ஒரே நாள்ல எல்லாம் சரிஞ்சது. சோ அதே மாதிரி இப்பவும் நடக்குமா? இந்த ஏஐயும் அப்படி உடைய போற ஒரு பபிள் தானா, இல்ல இது உண்மையிலே ஒரு பெரிய டெக்னாலஜி புரட்சி?
சரி, முதல்ல இது ஏன் ஒரு பபிள், அதாவது நீர்க்குமிழியா இருக்கலாம்னு சொல்றாங்கன்னு பாப்போம். ஒரு டெக்னாலஜியோட உண்மையான வேல்யூவை விட அது மேல நம்ம வைக்கிற எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாகும் போதுதான் இந்த மாதிரி பபிள் உருவாகும். அதுக்கான சில முக்கியமான அறிகுறிகள் இப்ப நல்லாவே தெரியுது.
அப்போ இந்த பபிள் இல்லனா நீர்க்குமிழினா கரெக்டா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு பொருளோட உண்மையான மதிப்பை நூறு ரூபான்னு வச்சுக்கோங்க. ஆனா மக்கள் அது மேல வச்சிருக்கிற எதிர்பார்ப்பால அதோட விலை ஆயிரம் ரூபாய்க்கு போயிடும். இப்படி கட்டுக்கடங்காம விலை ஏறுறது தான் பபிள்.
இதுக்கு முதல் அறிகுறி, ரொம்பவே தெளிவான அறிகுறி என்னன்னா, கட்டுக்கடங்காத முதலீடு.
இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்டார்ட் அப்ல இருந்து பெரிய பெரிய டெக் கம்பெனிங்க வரைக்கும் எல்லாரும் பில்லியன் கணக்குல பணத்தை ஏஐல கொட்டுறாங்க. இது ஒரு மாதிரி கோல்ட் ரஷ் மாதிரி இருக்கு. எல்லாருமே ஓடுறாங்க. இதுதான் ஒரு பபிள் வரப்போகுதுங்கிறதுக்கான முதல் வார்னிங் பெல்.
ரெண்டாவது அறிகுறி, ரொம்ப மிகைப்படுத்தப்பட்ட வாக்குறுதிகள். ஏஐ வந்து நம்மளோட எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடும், மனுஷங்களை விட புத்திசாலி ஆயிடும், இந்த மாதிரி கற்பனைகள் வேகமா பரவுது. இந்த ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் தான் பபுளை இன்னும் பெருசா ஊதிட்டு இருக்கு. சரி, ஒருவேளை இந்த பபுள் உடைஞ்சா என்ன ஆகும்? நினைச்சு பாருங்க. லட்சக்கணக்கான பேருக்கு வேலை போகலாம். டீப் ஃபேக் மாதிரியான டூல்ஸ்னால எது நிஜம் எது பொய்ன்னு கண்டுபிடிக்கவே முடியாத நிலைமை வரலாம். நம்மளோட பர்சனல் டேட்டா எல்லாம் தப்பா பயன்படுத்தப்படலாம். இதெல்லாம் நடந்துச்சுன்னா ஸ்டாக் மார்க்கெட்ல ஒரு பெரிய வீழ்ச்சி வர்றதை யாராலையும் தடுக்க முடியாது.
இப்ப பாருங்க, ஒரு மனுஷன் பல மணி நேரம் உட்கார்ந்து பண்ற டேட்டா என்ட்ரி வேலைய ஏஐ வெறும் செகண்ட்ஸ்ல முடிக்குது. இதே நிலைமை தான் பல பேசிக் வேலைகளுக்கும் வரப்போகுது. இந்த ஸ்பீட் ஒரு பக்கம் பார்க்க ஆச்சரியமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் வேலை போயிடுமோங்கிற பயத்தை ரொம்பவே அதிகமாக்குது.
ஓகே, இப்போ காயினோட இன்னொரு சைட பாப்போம். இல்ல இல்ல, இது பபிள்லாம் கிடையாது, இது ஒரு உண்மையான டெக்னாலஜி புரட்சின்னு சொல்றவங்களோட வாதம் என்னன்னு கேட்கலாம் வாங்க. ஆனா நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் இத ஒரு பபிள்னு ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, டாட் காம் டைம்ல பல கம்பெனிங்க கிட்ட வெறும் ஐடியா மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா இப்போ அப்படி இல்ல. ஏஐக்கு நிஜமான பிராக்டிக்கல் யூசேஜ் இருக்கு. அதுதான் முக்கியமான வித்தியாசம்னு சொல்றாங்க.
மெடிசன், எஜுகேஷன், இண்டஸ்ட்ரின்னு எல்லா ஃபீல்ட்லயும் ஏஐ ஏற்கனவே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த ஆரம்பிச்சிடுச்சு. உதாரணத்துக்கு மெடிக்கல் ஃபீல்ட்ல மனுஷன் கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன கேன்சர் செல்களை கூட ஏஐ கண்டுபிடிக்குது. இது சும்மா விளம்பரத்துக்கு சொல்றதில்ல, இது நிஜமான யூசேஜ். அதனால ஒருவேளை இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல ஒரு சரிவு வந்தா கூட அது ஒரு முழுமையான வீழ்ச்சியா இருக்காது. அதுக்கு பதிலா அது ஒரு கரெக்ஷன்னு சொல்லலாம். அதாவது மார்க்கெட் தன்னைத்தானே சரி செஞ்சுக்கிற ஒரு விஷயம்.
இதுக்கு என்ன அர்த்தம்னா, சும்மா ஹைப்ப மட்டும் நம்பி உண்மையா எந்த யூஸும் இல்லாத ஏஐ கம்பெனிங்க காணாம போயிடலாம். ஆனா மக்களுக்கு உண்மையிலேயே யூஸ்ஃபுல்லான ஒரு வேல்யூவான டெக்னாலஜியை வச்சிருக்கிற கம்பெனிங்க கண்டிப்பா நிலைச்சு நிக்கும். இது மார்க்கெட்ல நடக்கிற ஒரு நார்மலான விஷயம்தான்.
அப்போ எதுதான் சரி? இது பப்ளா இல்ல புரட்சியா? ஒருவேளை நாம கேக்குற கேள்வியே தப்பா இருக்கலாம். உண்மையான கேள்வி ஏஐ என்ன பண்ணுங்கிறது கிடையாது, நாம அதை வச்சு என்ன பண்ண போறோங்கிறது தான். யோசிச்சு பாருங்க, ஏஐங்கிறது ஒரு கத்தி மாதிரி. அதை வச்சு ஒரு டாக்டரால ஆபரேஷன் பண்ணி உயிரை காப்பாத்தவும் முடியும். அதே கத்திய வச்சு ஒருத்தரை காயப்படுத்தவும் முடியும். தப்பு கத்தி மேலையா இருக்கு? இல்ல, அதை பயன்படுத்துறவங்க கையில தான் இருக்கு. ஏஐயும் அப்படிதான், அது வெறும் ஒரு டூல்.
சோ இதோட ஃபியூச்சர் எப்படி வேணா இருக்கட்டும், ஆனா நாம என்ன பண்ணணுங்கிறது ரொம்ப தெளிவா இருக்கு. நம்பர் ஒன், இந்த டெக்னாலஜி பத்தி ஆர்வத்தோட கத்துக்கணும். நம்பர் டூ, பயந்து ஒதுங்கி நிக்காம இதை எப்படி நம்ம வளர்ச்சிக்கு யூஸ் பண்ணலாம்னு யோசிக்கணும். ஏன்னா மாற்றத்தோட சேர்ந்து பயணிக்கிறது தான் புத்திசாலித்தனம்.
கடைசியா இந்த கேள்வியை நான் உங்ககிட்டயே விட்டுடுறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏஐ என்பது மனித குலத்துக்கு கிடைச்ச ஒரு வரமா இல்ல சாபமா? உங்க கருத்து என்னன்னு சொல்லுங்க.